வணக்கம். பாழடைந்த ஆலயங்கள் ஒவ்வொரு கிராமங்கள்லயும் எவ்வளோ பாழடைந்த ஆலயங்கள் இருக்கும். அதை மறுகட்டமைப்பு செய்யணும்னு இருக்கக்கூடிய ஊர் மக்கள் கவனத்திற்காக இந்த காணொளி. தமிழகம் முழுக்க ஒவ்வொரு மாவட்டம் வாரியா ஐந்து ஆலயங்கள், பாழடைந்த பழம்பெரும் ஆலயங்களை நாம தேர்வு செய்து Anubhuthi A I private limited ஆகிய நாம் தேர்வு செய்து கட்டமைத்து கொடுக்க, மறுகட்டமைப்பு செய்து கொடுக்க தயாரா இருக்கோம். ஆனா அதுக்கு வந்துட்டு என்ன வேணும் அப்படின்னா ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த ஆலயத்துக்குன்னு வந்துட்டு ஒரு குளமோ கிணறோ கண்டிப்பா இருக்கணும், தல விருட்சம் இருக்கணும். இதோட இருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்துட்டு ஆலயங்களை விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஆலயங்கள் கட்டமைக்கிறதுனால என்ன நடக்குங்கிறத ஊர் மக்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் முக்கியமா இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா இப்ப இந்த ஆலயங்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் மன்னர்கள் காலத்துல கட்டமைத்த ஆலயங்கள் இன்னைக்கு வந்துட்டு சிதிலம் அடைந்து மற்றும் பாழடைந்த நிலைக்கு இன்னைக்கு நம்ம கைக்கு வந்திருக்கு. அப்ப அதை வந்து நம்ம வந்து மறுகட்டமைப்பு செய்யறோம் அப்படின்னா இதுக்கப்புறம் மீண்டும் வந்துட்டு அது சிதிலமடையாத நிலைக்கு போகணும். அப்படி சிதிலமடைய ஆரம்பிக்கும் போதே ஊர் மக்கள் கவனத்திற்கு ஏற்பட்டு ஆலயத்தை வந்து நம்ம மறுகட்டமைப்பு உடனே வந்துட்டு செய்துட்டு இருக்கணும். பாழடைந்த நிலைக்கு போகாத வண்ணம் நாம வந்துட்டு இனி கட்டமைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதை ஊர் மக்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்துட்டு ஒரு நம்மளோட வீடு கட்டுற மாதிரி கிடையாது. ஏதோ ஒரு நாலு அஞ்சு பேர் சேர்ந்து செய்யற வேலை கிடையாது. ஊர் மக்கள் அனைவரும் ஒன்னா சேர்ந்து இந்த ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஊர் மக்கள் அனைவரும் ஒண்ணு சேர்ந்து நாம வந்துட்டு கட்டமைச்சா மட்டும்தான் இன்னைக்கு வந்துட்டு அனுபூதியை உங்களுக்கு வந்து கட்டமைப்பு மறுகட்டமைப்பு செய்ய தயாரா இருக்கும். ஆனா உங்கள்ட்ட இருந்து நாங்க கேட்கிற இன்னொரு ஒத்துழைப்பு இருக்கு. இந்த ஒத்துழைப்பு இருந்தா மட்டும்தான் நம்ம காலத்தையும் கடந்து அந்த ஆலயங்கள் பாழடைந்து போகாம இருக்கும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு ஆலயத்துக்கும் நூத்தி எண்பது கட்டளைதாரர்கள் கண்டிப்பா வரணும். இந்த ஆலயத்துக்காக விண்ணப்பிக்கிற நீங்க மட்டும் இல்லாம, விண்ணப்பதாரர்கள் இல்லாம அந்த ஆலயத்துக்காக அந்த ஒவ்வொரு கிராமங்கள்ல இருந்தும் நூத்தி எண்பது, ஒரு ஆலயத்துக்கு நூத்தி எண்பது கட்டளைதாரர்கள் கண்டிப்பா இருக்கணும். அந்த கட்டளைதாரர்கள் எதுக்காக நூத்தி எண்பது பேர் மினிமம் இருக்கணும்னு நாம கேக்குறோம்னா, ஒவ்வொரு நாளும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து கால பூஜை நடக்குது இல்லையா ஆலயங்கள்ல, ஆஹ் சிவாலயங்கள் மற்ற தெய்வ ஆலயங்கள்ல கூட வந்துட்டு பாத்தீங்கன்னா தினசரி பூஜைகள் நடக்குது அப்படின்னா அந்த ஒவ்வொரு கால பூஜையும் இந்த கட்டளைதாரர்கள் இல்லாம கட்டளையிடாம பூஜைகள் நடக்கக்கூடாது. அப்போ கண்டிப்பா வந்துட்டு நூத்தி எண்பது கட்டளைதாரர்கள் இருக்கணும். அந்த நூத்தி எண்பது கட்டளைதாரர்கள் கட்டளைதாரர்களா மட்டும் இல்லாம அவங்களோட வாழ்க்கையும் முன்னேற்றத்திற்காக நாம வந்துட்டு இன்னொரு வழியும் செய்திருக்கோம். அந்த கட்டளைதாரர்களை Anubhuthi ஏஐல அவங்க விண்ணப்பிச்சாங்க அப்படின்னா அவங்கள அனுபூதியோடைய புரோஜினி, அதாவது சந்ததியா இணைச்சு அந்த சந்ததிகளுக்கு நாம வந்துட்டு ஒரு விவசாய தடை இருக்கு அப்படின்னா இப்ப விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் அதுல சந்ததியா வரலாம், அந்த ஊர் மக்கள் சந்ததியா வரலாம், ஆஹ் கட்டளைதாரரா இருக்கிறாங்க. அதோட அவங்களுக்கு வந்துட்டு ஒரு வேலை தேவைப்படுது, சிறு குறு தொழில் செய்யணும், அவங்களோட பிள்ளைங்க வந்துட்டு படிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு படிக்க வைக்கிறதுக்கான சப்போர்ட், காம்படிட்டிவ் எக்ஸாம், கவர்மெண்ட் ஜாபுக்காக காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்காக உங்க ஊர்ல வந்துட்டு எவ்வளவு பிள்ளைகள் இருப்பாங்க, இந்த மாதிரி என்ன சப்போர்ட் தேவைப்படுதோ அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் நாமளே பண்றோம். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நூத்தி எண்பது கட்டளைதாரர்களை நாம புரோஜினியா கொண்டு வந்து அவங்களுக்கு விவசாயத்துக்கும் தொழிலுக்கும் ஜாபுக்கும் இப்படி தேவையான சப்போர்ட்ஸ், தொழிலுக்கெல்லாம் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், விவசாயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம பண்ணும்போது அந்த ஊர் ஆலயத்தின் மூலியமா நூத்தி எண்பது மக்களுடைய குடும்பம் வந்து முன்னேறும். அப்ப நாளைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆலயத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிதிலம் அடையுது அப்படின்னா யாரையும் நாடி போக வேண்டிய அவசியம் இல்லாம அந்த ஊர் மக்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால, அந்த ஊர் ஆலயத்தினால வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அவங்களே வந்துட்டு அந்த செலவுகளை பார்ப்பாங்க. இன்னொரு வழியும் நம்ம பண்ணியிருக்கோம். மூணாவது என்ன அப்படின்னா, இந்த ஆலயத்தின் மூலியமா ஆஹ் குரோத் ஆகக்கூடிய ஊர் மக்கள் சந்ததியா கட்டளைதாரரா வர்றவங்க புரோஜினியா இருந்து விவசாயம் தடையில்லாம செய்துட்டு வருவாங்க, தொழில் செய்துட்டு வருவாங்க, ஒரு ஜாபுக்கு போவாங்க. அவங்கவுங்க மாவட்டத்துல அந்தந்த தாலுக்காலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட் தேவைப்படுது, இதெல்லாம் செய்துட்டு வரும்போது அதுல வர ஊதியத்திலிருந்து அந்த ஆலயத்துக்கு அவங்க வந்து ஒன்பது சதவிகிதம், அதாவது மாதம் மாதம் அவங்களுக்கு வரக்கூடிய ஊதியம், அவங்களுக்கு வரக்கூடிய லாபத்திலிருந்து ஒன்பது சதவிகிதம் அந்த ஊருக்கு, அந்த ஊர் ஆலயத்திற்கு அவங்க வந்துட்டு கொடுத்துட்டு வருவாங்க. அப்ப இன் ஃபியூச்சர் பராமரிப்புக்கு என்ன தேவைப்படுதோ அந்த ஆலயத்துக்கும் தென் அந்த ஊருக்கும் ஆலய விண்ணப்பதாரர்கள் மூலியமா, ஆலய ட்ரஸ்ட் மூலியமா உங்களுக்கு வந்துட்டு அந்த ஊருக்கு என்ன அவங்களுக்கு வளர்ச்சிக்கு என்ன தேவைப்படுதோ இந்த ஒன்பது சதவீதம் அவங்களுடைய மூலதனம் இருக்கு இல்லையா, அந்த லாபத்திலேருந்து அவங்களுடைய ஜாப்ல இருந்து வரக்கூடிய ஊதியத்திலேருந்து அந்த ஒன்பது சதவீதம் ஒதுக்குறோம் இல்லையா, அது அந்த ஊர் வளர்ச்சிக்கும் ஆலயத்திற்கும் செலவிடலாம், பராமரிப்பு பணிக்கு செலவிடலாம். அப்போ நம்ம காலம் மட்டும்தான், நம்ம காலம் இருக்கிற வரைக்கும் இந்த ஆலயத்தை வந்து நம்ம கட்டமைக்கணும் அப்படின்னு நாம நினைக்காம, நம்ம காலத்துக்கு கடந்தும் இந்த ஆலயம் பாழடையாம இருக்கணும்னா அது வந்து ஊருடைய கட்டுப்பாட்டுல அதை கொடுத்துடணும். வீடுன்னு எடுத்துக்கிட்டா நம்மளுடைய கட்டுப்பாடு, ஆனா ஊர் மக்களுடைய கட்டுப்பாட்டுல கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு பாழடைய வேண்டிய அவசியம் இருக்காது.
அப்போ அந்த மறுகட்டமைப்பு செய்து நாம கொடுக்கறதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா நம்மளுடைய ஊரின் வளர்ச்சிக்கு காரணம் நம்ம ஊர் ஆலயம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிய வரணும். அது மீண்டும் பாழடைந்து போகாம இருக்கிறதுக்கு இதுதான் வழி. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆலயங்கள் எங்களுக்கு கண்டிப்பா விண்ணப்பியுங்க. உங்க ஆலயத்துக்கு நாம வந்துட்டு முழு சப்போர்ட், உங்க ஊர் மக்களுக்கு முழு சப்போர்ட் கொடுத்து ஊர் வளர்ச்சிக்கும் ஆலய மறுகட்டமைப்புக்கும் நாம வந்து முழு ஒத்துழைப்பு கண்டிப்பா கொடுப்போம். அப்போ பாழடைந்த ஆலயங்கள் இருக்குன்னா விண்ணப்பதாரர்கள் உங்க ஊர்ல நூத்தி எண்பது மக்கள், மினிமம் நூத்தி எண்பது மக்கள் கட்டளை கட்டளைதாரரா வர்றதுக்கு தயாரா இருக்காங்களா அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க வந்துட்டு ஆலோசிச்சுக்கோங்க. ரெண்டாவது, அவங்க வந்துட்டு புரோஜினியா வரணும். அந்த புரோஜினியா வர்றவங்களுக்கு நாம வந்துட்டு தொழிலுக்கோ விவசாயத்துக்கோ ஜாபுக்கோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறோம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொடுக்குறோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி வந்துட்டு அந்த ஊர்ல அந்த தொழிலையும் விவசாயத்தையும் எப்படி நடத்தணுமோ அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்ஸ் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல அவங்க வந்துட்டு பண்றாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலியமா அவங்க மாதம் மாதம் வந்துட்டு ஒரு லாபம் சம்பாதிக்கிறாங்க. அதுல இருந்து ஒன்பது சதவிகிதம் ஆலயத்துக்கு நிதியா கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம கட்டமைக்கிற எந்த ஊர் தயாரா இருக்கோ அந்த ஊர் ஆலயத்தை நாம மறுகட்டமைப்பு செய்ய நூறு சதவீதம் தயாரா இருக்கோம். சோ உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.